இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் தற்பொழுது பல சீரியல்கள் விறுவிறுப்பான கதைக்களத்தில் ஓடிட்டு இருந்தாலும் நீண்ட வருடங்களாக ஓடிட்டு இருக்க kayal serial தான் மக்களுக்கு பிடிச்ச தொடராக இப்போ இருக்கு. இந்த நிலையில kayal serial முடிவுக்கு வர இருக்கிறதாகவும் அதுக்கு பதில் புதிய serial ஒன்று வர இருக்கிறதாகவும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது பத்தின விவரங்களை இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது சன் டிவியில ஓடிட்டு இருக்க kayal serial கடந்த சில மாசங்களாகவே டிஆர்பி ரேட்டிங்ல ரொம்பவே பின்தங்கி இருக்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம். அதுக்கு காரணம் கயல் மற்றும் எழிலுக்கு திருமணம் முடிஞ்ச அப்புறம் கதைக்களம் மாற்றப்பட்டு சீரியலை வேற ரூட்ல எடுத்துட்டு போனதுதான். இதனால இனி இந்த சீரியலை பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியாது அப்படின்றத தெரிஞ்ச serial குழு இந்த மார்ச் மாத இறுதியில கயல் சீரியலை முடிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. மேலும் இது முடிஞ்ச அப்புறம் இந்த நேரத்துல டெல்னா டேவிஸ் நடிக்கிற ஆடுகளம் அப்படின்ற புதிய சீரியலை ஒளிபரப்பாக இருக்குதான். தற்பொழுது இந்த செய்தி இணையதளத்துல படு வைரலா பரவிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.